இந்த காணொளி கட்டடக்கலைகள், இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். குப்தர்கள் காலத்துலேயும் கட்டடக்கலை இருக்குது. அதுபோல் டெல்லி சுல்தான்கள் காலமாக இருக்கட்டும், முகலாயர்கள் காலமாக இருக்கட்டும், பாமினி அரசாக இருக்கட்டும், அதே சமயம் பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், அது மட்டும் இல்லாமல் விஜயநகர பேரரசு, இது எல்லாமே கட்டடக்கலைகளையும் கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். முதல்ல குப்தர்கள் கட்டடக்கலையை பார்ப்போம். இந்த குப்தர்கள் கட்டடக்கலை அதில் ஐந்து வகையாக பிரிச்சுக்கணும், சரிங்களா? குப்தர்கள் கட்டடக்கலை, குப்தர்கள் கோயிலை ஐந்து வகையாக பிரிச்சுக்கோங்க. அதில் முதல் என்ன அப்படின்னு கேட்டால், மேற்கூரை வந்து எப்படி இருக்குன்னா, அங்கே பாருங்க, தட்டையான மேற்கூரையாக இருக்கும். அது எல்லாமே சதுர கோயிலாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ மேக்சிமம் வந்து இந்த சதுர கோயில்களாக தான் இந்த குப்தருடைய கோயில்கள் இருக்கும். இதை பாருங்க. ரெண்டாவது என்னன்னு பார்ப்போம். ரெண்டாவது பாருங்க, விமானத்துடன் கூடிய அந்த தட்டைக்கூரை இருக்கும். புரியுதா? இப்போ ஏற்கனவே பார்த்தது தட்டைக்கூரை, அதே சமயம் சதுர கோயில்னு பார்த்தீங்க. இதில் என்னன்னா இரண்டாவது மாடி கட்டியிருப்பாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். விமானத்துடன் கூடிய தட்டையான கூரை, அதே சமயம் சதுர கோயில் இருக்கு. இது ரெண்டாவது வகை. மூன்றாவது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுவும் பாருங்க சதுர கோயிலேன்னு வரும். இதில் வந்து வளைகோட்டு கோபுரமாக இருக்கணும். கோபுரம் வந்து எப்படி இருக்கும்? வளைகோட்டு கோபுரமாக இருக்கும். ஆனால் கோயில் சதுர கோயிலாக இருக்கும். இது மூன்றாவது வகை. இப்போ நாலாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வக வடிவத்தில் கோயில் இருக்கும். அஞ்சாவதா வட்ட வடிவத்தில் கோயில் இருக்கும். இப்படி தான் குப்தர்கள் காலத்து கோயில்கள் இருக்கு. சரி, இந்த கோயில்கள் ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து இங்கே பாருங்க, வட இந்தியாவில் நாகரா கட்டடக்கலை பாணி, தென்னிந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா திராவிட கட்டடக்கலை பாணி. இந்த குப்தர்கள் காலத்தில் எடுத்துக்கிட்டா விஷ்ணு, அதாவது வைணவ சமயத்தை முக்கியமாக வளர்த்தாங்கன்னு சொல்லலாம், சரிங்களா? ஏன்னா இந்து சமயத்தை தான் பேஸ் பண்ணது குப்தர்களுடைய சமயம்னு நமக்கு நல்லா தெரியும். இங்கே பாருங்க, இந்த குப்தர்களில் இந்த ரெண்டு பிளேஸ் பார்த்துக்கோங்க. தி தி அப்படின்னு ஆரம்பிச்சுக்குது பாருங்க. இங்கே தியோகர்னு ஒன்று, இன்னொன்று திகாவான்னு ஒன்று, சரிங்களா? இந்த தியோகருங்கிற இடத்துல மகாவிஷ்ணுவுடைய பத்து அவதாரம் இருக்கு இல்லையா, அதை மையப்படுத்தி தசாவதார கோயிலை கட்டியிருக்காங்க. அப்போ தசாவதார கோயில் எங்கே அப்படின்னு கேட்டால் தியோகர் அப்படின்னு சொல்கிறோம். இது குப்தர் காலத்தில் தசாவதார கோயில். ஒரு இடத்துல தசாவதார ஓவியங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து சாளுக்கியர் காலத்தில் தசாவதார ஓவியங்கள், அது வேற. இங்கே கோயிலை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். சரி, அடுத்தது இந்த திகாவா அப்படின்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அங்கேயும் மகாவிஷ்ணுவுக்கு வந்து கோயில் கட்டி இருக்காங்க. இந்த குப்தர் காலத்தில் நாகரா பாணியில் கோயில்கள் கட்டப்பட்ட இடங்கள் எதுன்னு கேட்டால், ஒன்று பூமரா, இன்னொன்று நச்சனக்குதாரோ. இந்த பூமராவும் நச்சனக்குதாரோவும் நான் நான் இங்கே பாருங்க, நச்சனக்குதாரோ நாகரா பாணியில் கோயில் கட்டப்பட்டது. இதெல்லாம் குப்தர் காலத்தில் தான். அடுத்த கேள்வி என்னன்னா, இங்கே கான்பூர் பக்கத்தில் தான் இருக்குது இந்த பித்தார்கன். இது ரொம்ப முக்கியம். இந்த பித்தார்கன் பிளேஸும் ரொம்ப முக்கியம் குப்தர் காலத்தில். ஏன்னாக்க செங்கற்களால் கட்டப்பட்ட கோயில் இருக்கு இல்லையா, அது இந்த பித்தார்கனில் தான் கட்டப்பட்டது. அப்போ குப்தர் காலத்தில் செங்கற்களால் கட்டப்பட்ட கோயிலுக்கு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா பித்தார்கனை சொல்லணும். அடுத்தது இந்த குப்தர் காலத்தில் கோயில்களை நான்கு வகையாக, அதாவது மண்டபங்களை வச்சு நான்கு வகை மண்டபங்கள் வந்து குப்தர் காலத்தில் கட்டப்பட்டது. இப்போ கோயில்கள்னு சொல்லும்போது நம்ம வந்து ஐந்து வகையாக அந்த கட்டடக்கலையை பிரித்தோம். இங்கே மண்டபங்களை பேஸ் பண்ணி எடுத்துக்கிட்டால் குப்தர் காலத்தில் நான்கு வகையாக அதை பிரிக்கணும். சரிங்களா? அது மட்டும் இல்லை, இந்த பௌத்த ஸ்தூபிகள் குப்தர் காலத்தில் அமைச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது அமைச்சிருக்காங்க. ஒன்று ராஜகிருகம், இன்னொன்று சாரநாத்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு இடத்துலையும் பௌத்த ஸ்தூபிகளை குப்தர்கள் அமைச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ குப்தர்களினுடைய பெரும்பாலான கோயில்களை யார் வந்து இடிச்சாங்கன்னு ஒரு கேள்வி கேட்கும்போது கண்டிப்பாக சொல்லணும், இந்த ஹூணர்களினுடைய படையெடுப்பு இருக்குல்ல, அவங்க வந்து தான் இந்த குப்தர்களினுடைய கோயில்களை எல்லாத்தையும் இடிச்சாங்க. குப்தர்களுடைய சிற்பக்கலையும் சேர்த்தே பார்த்துருவோம். இந்த குப்தர் காலத்தில் சிற்பக்கலை அப்படின்னு சொல்லும்போது மதுராவில் அந்த குப்தர்கள் வந்து புத்தர் சிலை ஒன்று அமைச்சிருக்காங்க பாருங்க. அந்த சிலை வந்து கிரேக்க சாயல்ல இருக்குது, கிரேக்க கலை சாயல்ல அந்த புத்தர் சிலை இருக்குது மதுராவில் இருக்கிறது. இன்னொன்று சாரநாத் இருக்கு இல்லையா, சாரநாத்தில் நின்ற வடிவத்தில் புத்தர் சிலை ஒன்று அமைச்சிருக்காங்க. இதை வந்து சாரநாத் கலைபாணி அப்படின்னு சொல்லுவாங்க, சாரநாத் கலைபாணி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்தியாவில் இந்த சாரநாத் கலைபாணி வந்து மிகச்சிறந்த கட்டடக்கலை சிற்பக்கலையில் சொல்லப்படுது. இப்போ நம்ம கனிஷ்கர் பார்த்துருப்பீங்க. கனிஷ்கர் காலத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா காந்தார கலையை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த காந்தார கலையை இது நினைவு ஊட்டுதுன்னு நம்ம சொல்ல முடியும். குப்தர்கள் காலத்தில் சுடுமண்ணால் செய்யப்பட்ட சிற்பங்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா இங்கே பாருங்க, விஷ்ணு, கார்த்திகேயர், துர்கை, நாகர் போன்ற இந்த கடவுள்களை சுடுமண்ணால் செய்யப்பட்ட சிற்பங்களாக வடிச்சிருக்கிறாங்க. குப்தர் காலத்தில் முக்கியமான சிற்பங்கள் இந்த மூன்றையும் பாருங்க. உதயகிரி வராக அவதார சிற்பம், இன்னொன்று தியோகாருடைய தச அவதார சிற்பம், பரத்பூர் கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்கள். இந்த மூன்று சிற்பமும் முக்கியமான சிற்பம் குப்தர் காலத்தில். அடுத்தது பாருங்க, சைவம் வைணவம். இந்த நம்பிக்கை தான் இவங்களுடைய கோயில் சிற்பங்களில் வடிவமைச்சு வச்சுருப்பாங்க. இந்த ஒரு இடத்துல பித்தாரின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த பித்தாரி, இந்த பித்தாரிங்கிற கல் தூண் மிக முக்கியமானது. இது ஸ்கந்தகுப்தர் இருக்கார் இல்லையா, இந்த ஹூணர்களை கூட வென்ற ஸ்கந்தகுப்தர்னு, அந்த ஸ்கந்தகுப்தர் தான் பித்தாரி கல் தூணை வடிவமைச்சவர். சரியா? அடுத்ததா சில சிலைகள் இருக்கு பாருங்க, ரொம்ப அழகாக நேர்த்தியாக இருக்கும். குப்தர் காலத்து சிலைகள் சிலது ரொம்ப நேர்த்தியாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா சிவன், விஷ்ணு, ராமன், கிருஷ்ணன் இந்த கடவுளுடைய சிலைகள் நேர்த்தியாக அழகாக இருக்கும் குப்தர் காலத்தில். சாளுக்கியர்களுடைய கட்டடக்கலை பார்க்குறோம். சாளுக்கியருடைய கலை வளர்ச்சி இந்த இடத்துல இவங்க எந்த மாதிரி கலைபாணியை வந்து ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா வேசர கலைபாணி. சாளுக்கியர்கள் வேசர கலைபாணியை பின்பற்றினார்கள். இவங்களுடைய ரெண்டாக பிரிச்சுக்கணும். சாளுக்கியரது வந்து ரெண்டாக பிரிங்க. ஒன்று கட்டுமான கோயிலாக பிரிங்க, இன்னொன்று குடைவரை கோயிலாக பிரிங்க. கட்டுமான கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐஹோலே, பாதாமி, பட்டாடக்கல். ஐ பாபா அப்படிங்கிறது தான் சாளுக்கியருக்கு ஷார்ட்கட்டு. ஐஹோலே, பாதாமி, பட்டாடக்கல். அதில் குறிப்பாக ஐஹோலே வந்துட்டு எழுபது கோயில் அந்த இடத்துல கட்டியிருக்கிறாங்க. அதனால் ஐஹோலே ரொம்ப முக்கியம், பின்வருமாறு பார்ப்போம். அடுத்தது அஜந்தா, எல்லோரா, நாசிக் இந்த மூன்று இடத்துலையும் குடைவரை கோயிலை சாளுக்கியர்கள் வந்து கட்டியிருக்கிறாங்க.
இந்த ஐஹோலே பாருங்க, எழுபது கோயில்கள் சாளுக்கியர் காலத்தில் கட்டப்பட்டது. இதனால் இந்த ஐஹோலே நகரத்தை கோயில் நகரம்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இன்னொன்று, ஐஹோலே நகரத்திலேயே இங்கே பாருங்க, லட்கான் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. இது சமதள கூரையுடன் நிறைய தூண் இருக்கும். அதில் அந்த லட்கானுடைய சிறப்பு என்னன்னா தூண்கள் நிறையா இருக்கும். இந்த லட்கான் கோயிலும் இவங்க தான் கட்டியிருக்கிறாங்க, சாளுக்கியர் தான் கட்டியிருக்காங்க. இந்த சாளுக்கியர் காலத்தில் துர்க்கை அம்மன் கோயில் அமைச்சிருக்காங்க. அது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பௌத்த சைத்தியங்கள் இருக்கு இல்லையா, பௌத்தர்களை அவங்க வந்துட்டு தியானம் பண்ணக்கூடிய இடம், அதான் பௌத்த சைத்தியம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி துர்க்கை அம்மன் கோயிலை வந்து அமைச்சது மிக சிறப்பாக சொல்லப்படுது சாளுக்கியர் காலத்தில். இன்னொன்று, ஹூச்சி மல்லிக்குடி கோயில் இருக்குல்ல, அந்த ஹூச்சி மல்லிக்குடி கோயிலும் சாளுக்கியரது தான், புகழ்பெற்ற சாளுக்கிய கோயில் அதுவும். ஐஹோலே பக்கத்தில் மெகுடி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த மெகுடி சமணர் கோயில் அது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மெகுடி சமணர் கோயில் இருக்கு இல்லையா, அது சாளுக்கியர் காலத்தில் ரொம்ப அழகான கோயில். ஐஹோலே மாதிரியே பாதாமிங்கிற பிளேஸ்லையும் சாளுக்கியர்கள் பல கோயிலை கட்டியிருக்காங்க. அதில் உதாரணமாக சொல்லணும்னா முக்தி ஈஸ்வரர் கோயில், இன்னொன்று மேலக்குட்டி சிவன் கோயில். இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமாக சாளுக்கியர் காலத்தில் பாதாமியில் கட்டப்பட்ட கோயில்கள். சாளுக்கியர் காலத்தினுடைய அந்த பாதாமிக்கு அருகில், இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா பாதாமி அருகில் ஒரே இடத்துல நான்கு குடைவரை கோயில்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமானது தான். இந்த நான்கு குடைவரை கோயில், இது வந்து குடைவரை கோயிலுக்கு எடுத்துக்காட்டாக இந்த பாதாமியில் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இந்த ஐஹோலே, பாதாமி, பட்டாடக்கல் இந்த மூன்று இடத்துலையும் சாளுக்கியருடைய கட்டுமான கோயில் தானே நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் இங்கே பாதாமியில் விதிவிலக்கா நான்கு குடைவரை கோயிலை சொல்கிறாங்க. ஏன்னா குடைவரை கோயில்னு சொல்லும்போது நம்ம அஜந்தா, எல்லோரா, நாசிக் இந்த மூன்று இடத்துல தான் சாளுக்கியருடைய குடைவரை கோயில் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதை தான் இங்கே சொல்கிறேன். பாதாமி மட்டும் விதிவிலக்காக அங்கே குடைவரை கோயில்கள் நான்கு இருக்குன்ற செய்தி இந்த இடத்துல தெளிவாயிரும். ஐஹோலே பார்த்தோம், பாதாமி பார்த்தோம், இப்போ பட்டாடக்கல் பார்க்க போகிறோம். கட்டுமான கோயிலில் பட்டடக்கல்லில் பத்து கட்டுமான கோயில் கட்டியிருக்கிறாங்க. அந்த பத்தில் ஆறு வந்து திராவிட கலைபாணியில் இருக்குது, நான்கு வந்து வட இந்திய கலைபாணியில் இருக்குது. சரிங்களா? இப்போ வட இந்திய கலைபாணிக்கு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா, பாப்பா வடை சாப்பிட்டுட்டு இருக்கான்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பாப்பாநாதர் கோயில், இது வந்து வட இந்திய கலைபாணி. இதுவே வந்து திராவிட கலைபாணிக்கு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா சங்கமேஸ்வரர் கோயில், விருபாஷர் கோயில். இந்த விருபாஷர் எதில் வருது? திராவிட கலைபாணியில் வருது. ரொம்ப முக்கியம் இந்த விருபாஷர் கோயில். ஏன்னா இதை பற்றி ஒரு செய்தி இருக்குது. நம்ம காஞ்சிபுரம் இருக்கு இல்லையா, காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோயில் இருக்குல்ல, அதை மாதிரியே தான் இந்த விருபாஷர் கோயிலை கட்டியிருப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டால், காஞ்சிபுரத்தில் இருந்து தான் சிற்பிகள் அங்கே போய் அந்த விருபாட்சர் கோயிலை கட்டுனாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? இந்த பட்டாடக்கல் நகரத்தில் கோயில்களை அமைத்த அந்த கட்டடக்கலை வல்லுநர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன பட்டம் வழங்கியிருக்காங்கன்னு கேட்டால், பட்டாடக்கல் கட்டடக்கலை வல்லுநருக்கு பட்டம். என்ன பட்டம் அப்படின்னு கேட்டால் திரிபுவனச்சாரியா அப்படிங்கிற பட்டம் வழங்கியிருக்காங்க. அதாவது திரிபுவனச்சாரியானா மூவுலகையும் உருவாக்கியவன் அர்த்தம்.
வட இந்திய கலைபாணிக்கு எடுத்துக்காட்டு இந்த பாபநாதர் கோயில் சொல்கிறோம். இந்த பாபநாதர் கோயிலுடைய கருவறையை வடிவமைச்சது யாருன்னு கேட்கும்போது ரேவதி ஓவஜா அப்படிங்கிறவங்க. இதை பற்றி எந்த கல்வெட்டு சொல்லுதுன்னா, அந்த பாபநாதர் கோயில் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு கன்னட கல்வெட்டு, அந்த கோயிலில் இருக்கக்கூடிய கன்னட கல்வெட்டு அந்த செய்தியவும் நமக்கு சொல்லுது. இப்போ பாபநாதர் கோயிலில் முக்கியமான காட்சி சிற்பங்கள் எதை பற்றி இருக்கும் அப்படின்னு கேட்டால், ராமாயணம் இருக்கு இல்லையா, அந்த ராமாயணம் ராமா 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 ராமாயணத்தினுடைய முக்கிய காட்சிகள் சிற்பங்களாக செதுக்கப்பட்டிருக்கும். எங்கே? ராமா பாபா ராமா பாபா இந்த பாபநாதர் கோயிலில் ராமாயணத்தின் முக்கிய காட்சிகள் சிற்பங்களாக செதுக்கப்பட்டிருக்கு. இப்போது இந்த பாபநாதர் கோயில் இருக்குல்ல, விருபாஷர் கோயிலினுடைய அடித்தள கட்டுமானத்தின்படி கட்டப்பட்டது தான் இந்த பாபநாதர் கோயில். ராஷ்டிரக்கூடர்களினுடைய கட்டடக்கலை பார்க்க போகிறோம். இந்த ராஷ்டிரக்கூடர்களுடைய கட்டடக்கலை பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலம் இருக்குல்ல, குறிப்பாக இங்கே சொல்கிறாங்க மகாராஷ்டிரா மாநிலத்தில் எல்லோரா கைலாசநாதர் கோயில் முக்கியமாக சொல்லப்படுது. இந்த எல்லோரா ஏ ஏ எல்லோரா பாருங்க, ஏ ஏ எரிமலை, ஏன்னா எரிமலை பாறை இருக்குல்ல, அந்த தக்கான பாறை படிவு, அது மேலே தான் இந்த கோவில் எல்லோரா கைலாசநாதர் கோயிலை கட்டியிருக்காங்க. நம்ம காஞ்சிபுரத்தில் கைலாசநாதர் கோயில் படிச்சிருக்கீங்க, இது மகாராஷ்டிராவில் எல்லோரா கைலாசநாதர் கோயில், இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ கிருஷ்ணர் காலத்தில் தான் இந்த கோயில் கட்டினாங்க. கிருஷ்ணர்னா ராஷ்டிரகூட மன்னரில் கிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கிறார். கிருஷ்ணனே ஃபஸ்ட்டு, முதலாம் கிருஷ்ணன். எப்படி நீங்கள் வந்து சந்திரகுப்தர் காலத்தில் ஒன்று, மௌரியர் ஒன்று இப்பெல்லாம் படிக்கிறோம் இல்லையா, ரெண்டு அப்படின்ட்டு, அந்த மாதிரி இங்கே ராஷ்டிரகூடர்களில் கிருஷ்ணர்னு சொல்லிட்டு முதலாம் கிருஷ்ணர், இவர் தான் இந்த பாறையை குடைந்து உருவாக்கியிருக்கிறாரு. அப்போ இதுலேருந்தே நமக்கு தெரியுது இது ஒரு குடைவரை கோயில்னு தெரியுது. அப்போ குடைவரை கோயில் தான் இந்த கைலாசநாதர் கோயில். அதாவது எல்லோராவில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோயில் குடைவரை கோயில் தான், எந்த சந்தேகமும் கிடையாது. இப்படிப்பட்ட இந்த எல்லோரா கைலாசநாதர் கோயிலை இந்திய கலை வரலாற்றில் ஈடு இணையற்ற பொக்கிஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்திய கலை வரலாற்றில் ஈடு இணையற்ற பொக்கிஷமான கோயில் எது அப்படின்னு கேட்டால் எல்லோரா கைலாசநாதர் கோயில்னு சொல்லணும். சரி, இந்த கோயில் வந்து பார்க்கறதுக்கு கட்டுமான கோயில் மாதிரி தானே இருக்குது, ஆனால் கிடையாது. முதல்ல சொல்லிட்டேன், இது ஒரு குடைவரை கோயில். அந்த பாறையை குடைந்து அந்த ஒற்றைக்களி குடைவரை கோயில்னு நம்ம சொல்லுவோம். இதை குடைவரை கோயிலேயே மிகப்பெரியதாக இந்த ஏத்தன்ஸில் இருக்கு இல்லையா, ஏத்தன்ஸில் புகழ்மிக்க அந்த பார்த்தினன் கட்டுமான மரபுன்னு சொல்லுவாங்க, அதையும் விட ஒன்றரை மடங்கு உயரத்தை உடையது எது? எல்லோரா கைலாசநாதர் கோயில் தான். அதை கம்பேர் பண்ணும்போது இது ஒன்றரை மடங்கு உயரத்தை உடையதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ உயரத்தில் அதிகமாக இருக்குது, ஒன்றரை மடங்குன்னு தான் இங்கே சொல்கிறாங்க. இந்த கோயிலினுடைய வெளிமுற்றம் இருக்கு இல்லையா, எல்லோராவுடைய கைலாசநாதர் கோயிலுடைய வெளிமுற்றம் இரநூத்தி எழுபத்தாறு அடி நீளமுடையதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லோரா கைலாசநாதர் கோயிலில் நான்கு அடிப்படை பகுதிகள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கோபுரத்துடன் கூடிய நுழைவு வாயில், நுழைவு வாயில் கோபுரத்தோடு இருக்குது. ரெண்டாவதாக வந்து நந்தி மண்டபம் இருக்குது. அதே போல் தூண்கள் வந்து பெரிய பெரிய தூண்களாக இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு முக மண்டபமும் உள்ளார கட்டி வச்சுருக்காங்க. அதே போல் விமானத்தோடு இருக்கக்கூடிய ஒரு கருவறை அமைப்பு, இதுவும் இந்த எல்லோரா கைலாசநாதர் கோயிலில் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ராஷ்டிரகூடர்களில் எலி, இது வந்து ரொம்ப முக்கியம். அந்த எலிஃபெண்ட்டா குகை இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். இதை பார்க்குறதுக்கு வந்து எலிஃபண்ட் கேவ் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு எலிஃபெண்ட் மாதிரி இருக்கிறதுனால போர்ச்சுகீசியர்கள் தான் இந்த பேரை வச்சாங்க. போர்ச்சுகீசியர் தான் எலிஃபெண்ட்டுங்கிற பேரை வச்சவங்க, அது தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த எலிஃபெண்டா குகை எங்கே இருக்குன்னு தெரியுமா? அந்த மும்பை போர்ட் இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான், குறிப்பாக அரபிக் கடலில் தான் அது இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, அது ஒரு தீவு மாதிரி இருக்கும், எலிஃபெண்டா தீவு அப்படின்னு சொல்லலாம். எலிஃபெண்டா தீவுன்னு தான் இதை சொல்கிறோம். இதுக்கு பழைய பேர் என்ன அப்படின்னு கேட்டால் காராபுரி அப்படின்னுவாங்க. இந்த எலிஃபெண்டா குகைக்கு காராபுரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எலி வந்து காரப்பொரியை சாப்பிட்டுட்டு போயிடுச்சு, ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த குகையினுடைய அந்த மேற்கூரை இருக்கு இல்லையா, மேற்கூரையை ஒரு கல் தூண் வந்து அப்படியே தாங்கி நிற்கிற மாதிரி குடஞ்சி வச்சுருப்பாங்க. அதாவது இந்த மேற்கூரை இதை வந்து கல் தூண்கள்லாம் தாங்கி நிற்கிற மாதிரி இதை குடஞ்சி வச்சுருக்காங்க. அதுதான் இந்த எலிஃபெண்டா கேவ்ஸுடைய மிக சிறப்புன்னு சொல்கிறாங்க. இந்த குகை இருக்குல்ல, எலிஃபெண்டா குகை, குகைக்கு உள்ள அந்த உள் சுவர் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா சிவனு, விஷ்ணு, பிரம்மா இந்த மும்மூர்த்தி சிற்பம் இருக்குல்ல, அழகாக கல்லில் அப்படியே செதுக்கி வச்சுருப்பாங்க. போனால் பாருங்கள். இந்த முத்தொழிலை குறிக்கக்கூடிய அந்த படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த குண இயல்பு கொண்ட சிற்பம். அந்த சிற்பத்துக்கு பேர் என்னன்னு கேட்டால் அதுதான் மகேஸ்வர மூர்த்தி சிற்பம்னு சொல்லுவோம். அப்போ இந்த மகேஸ்வர மூர்த்தி சிற்பம் எங்கே இருக்குன்னா எலிஃபெண்டா குகையில் இருக்குது.